ஒன்று கூட குறையாது கூடுதலாகத்தான் ஆகும் என்று மக்கள் தொகை அடிப்படை மட்டுமல்ல மற்ற புரோரேட்டா அடிப்படையில் இந்தியா முழுவதும் விகிதாச்சார அடிப்படையில் அதே உயர்வருக்கும் பொழுது எந்த மாநிலத்திற்கும் ஒரு சீட்டு கூட குறையாது என்பதை நம்முடைய பிரதமர் அவர்கள் உறுதிப்படுத்தியிருக்கிறார் हम साउथ को अन्याय नहीं होने देंगे श्रीमान स्टालिन जी मोदी सरकार ने लोकसभा में स्पष्ट किया है कि डिलिमिटेशन के बाद प्रोरेटा के हिसाब से दक्षिण के एक भी राज्य का एक भी सीट कम नहीं होगा तेरे स्टालिन पुदस एंड पड़ी करी இன்றைக்கு ஒரு மீட்டிங் போட்டு நீங்க பேச போறீங்களா எல்லா கட்சியும் என்னன்னா தொகுதி மறு சீரமைப்பு உங்களுக்கு புதிய பிரச்சனையா உருவாக்குறீங்க திரு ஸ்டாலின் அவர்களே உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன் நமது பாரத பிரதமர் மோடி அவர்கள் பாராளுமன்றத்தில் மிக தெளிவாக சொல்லிவிட்டார் எந்த தென்னிந்திய மாநிலங்களுக்கும் அவர்களுக்கு இருக்கிற பாராளுமன்ற சீட்ல ஒன்று கூட குறையாது கூடுதலாகத்தான் ஆகும் என்று ப்ரோரேட்டா பேசிஸ்ல அவங்க அவங்க மக்கள் தொகை அடிப்படையில் மட்டுமல்ல மற்ற குரோரேட்டா அடிப்படையில அந்த சீட்டுகள் அதிகமாக நம்முடைய பிரதமர் அவர்கள் மிக தெளிவாக பாராளுமன்றத்திலே சொல்லி இருக்கின்றார்கள் விகிதாச்சார அடிப்படையில் இன்னைக்கு எவ்வளவு பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கின்றார்களோ இந்தியா முழுவதும் விகிதாச்சார அடிப்படையில அதே உயர்வு இருக்கும் பொழுது எந்த மாநிலத்திற்கும் ஒரு சீட்டு கூட குறையாது என்பதை நம்முடைய பிரதமர் அவர்கள் உறுதிப்படுத்தியிருக்கிறார் ஓர் மே பீர்ஷேக் குமார் कोइम तुर्की की पवित्र भूमि पर से दक्षिण के सभी राज्यों की जनता को आश्वस्त करना चाहता हूं कि मोदी जी ने निश्चित रूप से आपके सभी हितों की रक्षा कर कर डिलिमिटेशन में आपका एक भी सीट प्रोरेटा कम ना हो और जो बढ़ोतरी होगी इसमें उचित हिस्सा அனைவருக்கும் அனைவருக்கும் கொள்வது மாநிலங்கள் இப்ப தொகுதி மறு வழங்கப்படும் இந்த புதிய சீட்டுகள் வழங்க எந்த குறைபாடும் இல்லாமல் தலைவர் அவர்கள் கூறியபடி விகிதாச்சார அடிப்படையில் ஒதுக்கப்படும் அந்த சீட்ல தென்னிந்திய மாநிலங்களுக்கு ஒட்டுமொத்தமாக கூடுதலான சீட்டுகள்தான் தான் கிடைக்குமே தவிர யாருக்கும் எந்த குறைவும் ஏற்படாது என்பதை தெளிவாக தெரிவித்துக் கொள்கிறேன்